Today special நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருந்த tiffin sambar தான் செய்ய போகிறோம். வணக்கம். இன்றைக்கி டுடே ஸ்பெஷல் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருந்த tiffin sambar தான் செய்ய போகிறோம். அதுவும் நம்ம கண்ணன் A to Z கேட்டரிங்கில் உள்ள சாம்பாரே வேறு லெவலாக இருக்கும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி தேவையான பொருட்களை பார்த்துடலாம் வாங்க. துவரம்பருப்பு 100 கிராம், மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, சாம்பார் தூள் 1 டேபிள் ஸ்பூன், மேம்பொடி 1 டேபிள் ஸ்பூன், காய கட்டி அதாவது எல்ஜி கட்டி 10 கிராம், காய்ந்த மிளகாய் 5 மிளகாய், கல் உப்பு தேவையான அளவு, தேங்காய் எண்ணெய் 50 ml, கடுகு 1 டீஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், புளி எலுமிச்சம்பழம் சைஸ், வெல்லம் 10 கிராம், கத்திரிக்காய் நார்மல் சைஸு 3 கத்திரிக்காய், சின்ன வெங்காயம் 15 வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம், பரங்கிக்காய் 100 கிராம், கருவேப்பிலை ஒரு கொத்து, பச்சை மிளகாய் 3 பச்சை மிளகாய் கிழிச்சி வச்சுருக்கோம், கேரட் ஒரு கேரட் சின்னதாக வெட்டி வச்சுருக்கோம், பூண்டு ஒரு 5 பல்லு இடித்து வச்சுருக்கோம், நெய் 50 ml, கொத்தமல்லி கொஞ்சம், தக்காளி 3 தக்காளி கட்டம் கட்டமாக வெட்டி வச்சுருக்கோம். நம்ம டிஃபன் சாம்பாருக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு நம்ம பார்த்துட்டோம். அதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரெஸ்டான விஷயம் ஒன்று நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நம்ம செஞ்ச வத்தக்குழம்பு பார்த்துட்டு ஒரு மேடம் வந்து ஒரு ஹோட்டலில் ப்ரிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அந்த வத்தக்குழம்பு டேஸ்ட்டை ஒருத்தவங்க சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ஆர்டரே கொடுத்துருக்காங்களாம், கிட்டத்தட்ட ஒரு 150 நம்பர்களுக்கு. அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த ரெசிபியை அந்த அக்கா செஞ்சுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு 150 நம்பர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க, அதே சேம் ஸ்டைலில் செஞ்சு கொடுங்க அப்படின்னு. அந்த அக்காவுக்கு ரொம்ப நன்றி. ப்ளஸ் அதே மாதிரி இந்த வீடியோ எதுக்காக நாங்கள் முக்கியமாக போடுறோன்னா, இப்போ எனக்கு தெரிஞ்சது வந்து என்னோட போயிடக்கூடாதுங்கிற ஒரே கான்செப்டுக்காக தான் நம்ம போடுறோம். இப்போ நம்ம டிஃபன் சாம்பாருக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்துட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம குக்கரில் பருப்பை வேக போட்டுடலாம் வாங்க. 100 கிராம் துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு அதை கொட்டி நம்ம கழுவிடலாம். இப்போ துவரம் பருப்பு வந்து போட்டோம். தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கலாம் ஒரு 3 வாட்டி.
பருப்பு வந்து ஒரு 3 டைம் நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம பருப்பு வாஷ் பண்ணிட்டோம். 3 டைம் நல்லா வாஷ் பண்ணியிருக்கோம். அது வேக வைக்கிறதுக்கு ஒரு 300 ml தண்ணி ஊற்றிப்போம். 300 ml தண்ணி கூட பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகா, ஒரு 4-5 பீஸ் கருவேப்பிலை, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் வச்சுருக்கோம். அதில் பாதி மஞ்சத்தூள் மட்டும் போட்டுப்போம். வாங்க இப்போ ஊற்றுறதை காமிக்கிறேன். 300 ml தண்ணி ஊற்றிருக்கோம். அடுத்து நம்ம பெருங்காய கட்டி போட்டுடலாம். பெருங்காய கட்டி பார்த்திங்கன்னா எதுக்காக நம்ம பருப்பில் போடுறோம்னா அப்போ தான் ஸ்மெல் நல்லாயிருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி மேம்பொடி வறுத்துருப்போம். அதில் வந்து நிறையா பேர் கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தீங்க, சார் பெருங்காய கட்டி வந்து நீங்கள் போடல, ஃப்ரை பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. அது ஏன் நம்ம போடுறது இல்லைன்னா, பெருங்காய கட்டி நம்ம வறுத்துட்டு ஃப்ரை பண்ணி பவுட்ரு பண்ணிட்டோன்னா அதோட ஸ்மெல்லு வந்து போயிடும் நமக்கு. அதனால் நம்ம அதை வந்து போட மாட்டோம். நம்ம எப்போல்லாம் sambar வைக்கிறோமோ அப்போல்லாம் இந்த பருப்பில் நம்ம போடணும். அந்த பருப்பில் போட்டால் தான் அந்த பருப்பு கூட அது பாயில் ஆகும்போது ஸ்மெல் நல்லாயிருக்கும். இப்போ 10 கிராம் பெருங்காய கட்டி வச்சுருக்கோம், அதை நம்ம பருப்பில் போட்டுடலாம். பெருங்காய கட்டி இப்போ வந்து நம்ம போட்டோம். அடுத்து மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை எடுத்து வச்சுருக்கோம். அதில் பாதி வந்து நம்ம இதில் போட்டுடலாம். இப்போ மஞ்சத்தூள் இப்போ போட்டோம். கருவேப்பிலை ஒரு 4லேருந்து ஒரு 5-6 இலை மட்டும் இதில் போட்டுப்போம். இப்போ நம்ம பெருங்காய கட்டி மஞ்சத்தூள் கருவேப்பிலை போட்டிருக்கோம். பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா கிழிச்சி வச்சுருக்கோம், அதை போட்டுடலாம். இப்போ 4 பொருளும் போட்டோம். இப்போ போட்டு நம்ம குக்கரை ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுப்பு பற்ற வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம குக்கரில் பருப்பு பாயில் பண்ணுறதுக்கு அடுப்பில் வச்சுட்டோம். ஒரு பக்கம் அது வேகட்டும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம வெஜிடபிள்லாம் லைட்டாக ஸ்டார்ச் பண்ணிவிட்டு அதை வேக விட்டுறலாம். ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பை பற்ற வச்சிடலாம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம தாளிப்பு போட்டுடலாம். தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். தேங்காய் எண்ணெய் 50 ml எடுத்து வச்சுருக்கோம். நம்ம கேட்டரிங்கில் எப்போவுமே சாம்பாருக்கு, tiffin sambar, சாப்பாடு சாம்பாருக்கு தேங்காய் எண்ணெயில் தான் தாளிப்பு போடுவோம். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டோம். இப்போ காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 5 நம்பரை 2ஆக கிள்ளி வச்சுருக்கோம், அதை போட்டுடலாம். காஞ்ச மிளகா இப்போ போட்டோம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டாச்சு. அடுத்து நம்ம ஜீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகம் போட்டாச்சு. அடுத்து கருவேப்பிலை ஒரு 4-5 தலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம். ஒரு 15 வெங்காயம் நல்லா வெள்ளையாக உரித்து கழுவி வச்சுருக்கோம், அதை நம்ம போட்டுடலாம்.
சின்ன வெங்காயம் போட்டோம். நம்ம கேட்ரிங்கில் ரொம்ப சீக்ரெட்டாக உள்ள பூண்டு இடித்து வச்சுருக்கோம். ஒரு 5 பல் அரைச்சிடக்கூடாது, தண்ணி ஊற்றி இடித்து வச்சுருக்கோம். மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் சும்மா ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுருக்கோம். அதை நம்ம இப்போ போட்டுடலாம். இப்போ பூண்டு இடித்து வச்சது போட்டாச்சு, நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பூண்டு போட்டோன்னே பூண்டும் இந்த சின்ன வெங்காயம் தேங்காய் எண்ணெயில் லைட்டாக வதங்கும் போதே ஸ்மெல் நல்லாயிருக்கும். இப்போ ஆட்டோமேட்டிக்காக வருது. இப்போ நம்ம வந்து நம்ம தக்காளி வெட்டி வச்சுருக்கோம், 3 தக்காளி. அந்த தக்காளியை நம்ம போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி 3 தக்காளி வெட்டி வச்சிருந்த தக்காளியை போட்டோம். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் வச்சுருந்தோம். அதில் பாதி வந்து ஆல்ரெடி நம்ம பருப்பு வேக வைக்கும் போதே போட்டோம். இப்போ மீதி உள்ள பேலன்ஸை இதில் போட்டுடலாம். மீதி ஒரு பச்சை மிளகா பேலன்ஸ் இருக்குது. ஆல்ரெடி அதில் 2 பச்சை மிளகா போட்டிருக்கோம். இப்போ இதில் ஒரு பச்சை மிளகா கிழிச்சு வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். இப்போ மஞ்சத்தூள் எல்லாமே போட்டோம், தக்காளியெல்லாம். இதை லைட்டாக ஒரு வதக்கு வதக்கலாம். ரொம்ப ஸ்லோ ஃபயரில் தான் நம்ம வதக்கணும், ரொம்ப வேகமாக ஃபயர் வச்சிடக்கூடாது. ஆல்ரெடி உங்கள்கிட்ட நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், தாளிப்பு போடுறப்ப மட்டும் ஃபயர் கொஞ்சம் கம்மியாக, அதாவது சிம்மில் வச்சு போடுங்க, ஏன்னா தீஞ்சு போயிடும். அதனால் எப்போவுமே தாளிப்பு மட்டும் கம்மியான ஃபயரில் போடுங்க. நீங்கள் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் ஃபயர் ஃபுல்லாக வச்சுக்கலாம். இப்போ அடுத்து நம்ம காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வாஷ் பண்ணி ஒரு குண்டானில் வச்சுருக்கோம். பரங்கிக்காய், கத்திரிக்காய், கேரட் அதை வாஷ் பண்ணி இதில் போட்டுடலாம். நம்ம டிஃபன் சாம்பாருக்கு எப்போவுமே கத்திரிக்காய், பரங்கிக்காய், கேரட் எல்லாமே நைஸாக வெட்டணும். அப்போ தான் டிஃபன் சாம்பாருக்கு சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். சாப்பாடு சாம்பார் தான் பெருசாக வெட்டணும். இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் வெட்டி வைக்கணும். இப்போ நம்ம வெட்டி வச்சு வாஷ் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம அதில் போட்டுடலாம் வாங்க. இப்போ நம்ம வெஜிடபிள் கழுவி வச்சுருக்க எல்லாமே நம்ம போட்டோம். இப்போ அதுக்கப்புறம் சாம்பார் தூள் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுடலாம் வாங்க. அடுத்து நம்ம அச்சு வெல்லம் வச்சுருக்கோம். முக்கியமானது வீட்டில் யூஸ் பண்ணும்போது யாருமே சாம்பார் வந்து அச்சு வெல்லம் போட மாட்டேங்கிறீங்க. நீங்கள் அச்சு வெல்லம் போட்டு இந்த சாம்பாரை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். 10 கிராம் அச்சு வெல்லம். இப்போ எல்லாமே போட்டோம். உப்பு தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். புளி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அதை நம்ம ஊற்றிடலாம். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாமே போட்டோங்க, ஒன்றுமே இல்லை. இப்போ வந்து லைட்டாக இந்த வெஜிடபிளை லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்க வேண்டியதுதான்.
நம்ம நல்லா இதை வதக்கிக்கணும். வதக்கிட்டு இல்லை தண்ணி ஊற்றிட வேண்டியதுதான் நம்ம. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே போட்டு நம்ம வதக்கிட்டோம். வதக்கினதுக்கப்புறம் அது வேகிறதுக்கு தேவையான தண்ணி நம்ம ஊற்றிடலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிட்டோம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா ஒரு ஸ்லோ ஃபயரில் வேகணும். அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஆவது வேகணும். வெந்தால் தான் நமக்கு நல்லா மேஷ் ஆகும். கொஞ்சம் மேஷ் ஆனால் தான் வெஜிடபிள் நல்லாயிருக்கும். நம்ம பருப்பு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம வேக விட்டுறலாம். வேக விட்டு அது எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ நம்ம மூடியை போட்டுடலாம். இப்போ நம்ம வேக வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஆகுது. நல்லா வெஜிடபிள் பாயில் ஆகிடுச்சு, நல்லா புகை வருது. இப்போ நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு எப்படி வெந்திருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், பரங்கிக்காய், சின்ன வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இப்போ எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இந்த வெந்தது அப்படியே இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டோம். நம்ம ஆல்ரெடி இங்கே பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம். அது ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிட்டோம். இதை ஓப்பன் பண்ணிவிட்டு கரண்டியால் ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. கீழே அடி பிடிக்காமல் நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இப்போ பாருங்கள், இப்போ குக்கரில் நம்ம வேக வச்ச பருப்பு பர்ஃபெக்டாக சூப்பராக வெந்துருச்சு. காய்கறியோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு அது ரெண்டுமே சேர்ந்து வேகட்டும். அப்போ சேர்ந்து வேகும்போது தான் ஒன்றோட ஒன்று மிங்கிள் ஆகும். அதை ஊற்றிட்டு நான் உங்களுக்கு எப்படி ஆகுதுங்கிறத காட்டுறேன் வாங்க. இப்போ இந்த பருப்பை நம்ம அதில் மிக்ஸ் பண்ணி ஊற்றிடலாம். அந்த பருப்பும் அந்த வெஜிடபிளும் சேர்ந்து மிங்கிள் ஆகி கொதிக்குது. அது கொதிக்கும் போதே அந்த சாம்பார் ஸ்மெல் ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. அதை நான் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். ரெண்டுமே நல்லா கொதிக்குது. இதோட பக்குவத்தை பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துட்டு இருக்குது. இது வேகட்டும். நம்ம சாம்பாரோட ஸ்பெஷல் மேம்படி ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாமே சொல்லியிருப்பேன். அதோட இன்க்ரீடியன்ஸும் உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு வீடியோ நல்லா லென்த்தான வீடியோவாக போட்டிருக்கோம். இந்த மேம்படியை எப்படி அரைக்கணுங்கிற லிங்க் வந்து இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கோம். எவ்வளோ மெஷர்மெண்ட்டு, எவ்வளோ யூஸ் பண்ணணும், எப்படி அரைக்கணுங்கிறத அதை அரைச்சி எல்லாமே வச்சுங்க. சப்போஸ் அரைக்க முடியாதவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் ஒரு மெயின் கான்செப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாம்பாருக்கு வந்து மேம்படி போடுறப்ப சாம்பார் கொதிக்கக்கூடாது. சாம்பார் நீங்கள் வீட்டில் வச்சு முடித்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு மேலே வந்து ஒரு கைப்பிடி நல்லா எடுத்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி போடணும். ஸ்ப்ரெட் பண்ணி போட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு லைட்டாக நெய் ஊற்றி மூடி வச்சிடணும்.
சாம்பார் செஞ்சு ஒரு 10 நிமிஷம் ஒரு 1/4 மணி நேரம் தம்மில் இருக்கணும். தம்மில் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் வந்து சாம்பார் வைக்கும்போது ரொம்ப திக்காக வச்சிடக்கூடாது, கொஞ்சம் லூஸாக வைங்க. ஏன்னா இந்த மேம்பொடி வந்து அந்த தம்மில் வந்து வேகணும். வேகும் போது பார்த்திங்கன்னா இந்த சாம்பார் வந்து திக்னஸ் கொடுக்கணும் நமக்கு. அதனால் இந்த சாம்பார் வைக்கும்போது கொஞ்சம் லூஸாகவே வைங்க. நம்ம இந்த பொடி போட்டதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக 10 நிமிஷத்துலேருந்து 1/4 மணி நேரத்தில் இந்த பொடி வந்து பாயில் ஆகிடும். அப்போ வந்து உங்களுக்கு அரோமா சூப்பராக இருக்கும். சாம்பார் கொதிக்கும் போது தயவுசெய்து இந்த மேம்பொடியை போட்டுறாதீங்க. போட்டிங்கன்னா ஸ்மெல்லு நல்லா இருக்காது. நமக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம ரெடி பண்ணது வந்து ஸ்மெல் நல்லா இல்லாமல் போயிடும். நல்லாயிருக்கும், ரொம்ப அதிகமாக இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நமக்கு ஃபுல்லாக வேணால் கொஞ்சம் வெயிட் பண்ணி ஆகணும். இப்போ இது எல்லாமே ரெடி ஆகிடுச்சு சாம்பார். இப்போ அந்த மேம்பொடியெல்லாம் எப்படி போடணுங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ சாம்பார் இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சால்ட் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மெஷர்மெண்ட் நீங்கள் போட்டிங்கன்னா வாய்ப்பே இல்லை, அதே மாதிரி கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ எல்லாமே இல்லை கரெக்டாக இருக்குது. நல்லா கொதிச்சிருச்சு, காய் வெந்துருச்சு. சாம்பார்னாலே பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறையா பேர் பருப்பு நிறையா போடுறாங்க, காய்கறி ரொம்ப கம்மியாக போடுறாங்க. அந்த மாதிரி போடக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா பருப்புனா பருப்போட டேஸ்ட் மட்டும்தான் இருக்கும். நம்ம வெஜிடபிள் எந்த அளவுக்கு நிறையா போடுறோமோ அதுக்கு ரொம்ப அதிகமாகவும் போட்டக்கூடாது. ஓரளவு கரெக்டான அளவில் போட்டிங்கன்னா அப்போ அந்த சாம்பாரோட ஸ்மெல்லு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நமக்கு ஆசையாக இருக்கும். இப்போ நம்ம இந்த மேம்பொடியை போட்டுடலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணிவிட்டு கொதி வந்து அடங்கிடுச்சு. இப்போ தான் நம்ம இந்த மேம்பொடியை ஒரு கைப்பிடி நல்லா எடுத்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி போடணும். இப்போ நான் எப்படி போடுறேன்னு காட்டுறேன் பாருங்கள். நம்ம போடுறப்ப நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி போடணும். ஒரே இடத்துல போட்டோம்னா அப்படியே கெட்டியாகிடும். இந்த அளவுக்கு நம்ம போடணும். இப்போ மேம்பொடி போட்டோம், நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி மேலே அழகாக போட்டாச்சு. அதுக்கு மேலே கொத்தமல்லி நம்ம வந்து வெட்டி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். அந்த தண்ணியிலேருந்தே எடுத்து நல்லா புழிஞ்சிட்டு அதே மாதிரி அந்த சாம்பார் மேலே தூவி விட்டுறலாம். நல்லா போட்டுடலாம். கொத்தமல்லி தான் நமக்கு வாசனை. கொத்தமல்லி போட்டு அதே மாதிரி சாம்பார் வந்து கொதிக்கக்கூடாது. கொத்தமல்லியும் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம போடணும். இப்போ நம்ம நெய் வச்சுருக்கோம், ஒரு 50 ml வச்சுருக்கோம். நெய் எப்போவுமே வேலை முடிஞ்சதுக்கப்புறம் தான் நெய்யை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் இதோட அரோமா ஸ்மெல்லு நம்ம கடைசி வரைக்கும் இருக்கும். நெய்யை போட்டு சில சமயம் குக் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஃப்ளேவர் போயிடும். அதுக்காக எல்லாத்துக்குமே கடைசியாக ஊற்றணும் இல்லை, சில இதுக்கெல்லாம் முன்னாடியே போட்டு குக் பண்ணலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம 50 ml நெய் வச்சுருக்கோம், அதை அப்படியே அதில் ஊற்றிடலாம். இப்போ நெய் ஊற்றியாச்சு. சாம்பார் ஃபினிஷுங்க, வேலை முடிஞ்சிருச்சுங்க. சாம்பார் ரெடி ஆச்சு. இந்த பக்கம் ஒரு இட்லி பக்கத்தில் ஒரு இட்லி நீங்கள் வச்சு ரெடி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது கூட இது தம்மில் ரெடி ஆகிடும். இட்லி சூடாக எடுத்து சாம்பாரை மிக்ஸ் பண்ணி இட்லி மேலே ஊற்றி பிணைஞ்சி அடிக்க வேண்டியதான். இப்போ ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம்.
இப்போ நம்ம சொல்லி ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷமே ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அந்த மேம்பொடியெல்லாம் போட்டு அந்த ஹீட்டில் வந்து அந்த பொடி வந்து நல்லா பாயில் ஆகிருக்கும். ஓகேவா? அது இப்போ எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. பாருங்கங்க, நம்ம மேம்பொடி ஃபஸ்ட்டு போட்டப்பையும் இப்பயும் பார்த்தீங்கன்னா அந்த பொடி வந்து நல்லா பாயில் ஆகிருக்கு. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணும்போதே நல்லா வாசனைங்க. இந்த பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு வச்ச சாம்பார் கலருக்கும் இப்போ உள்ள கலருக்கும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த காய்கறியெல்லாம் அப்படியே தெரியுது பாருங்கள். அந்த பொடி நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த இட்லி கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துடலாம். வேறு மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டுட்டு சொல்கிறேன். இப்போ நம்ம செக் பண்ணிடலாம் எப்படி இருக்குது சாம்பார் அப்படின்னு. இட்லியை புட்டு எப்படி ஒரு பரட்டு அப்படி ஒரு பரட்டு பரட்டிட்டு நம்ம சாம்பாரோட ஸ்பெஷலு அந்த மேம்பொடி போடுறோம்ல அதோட டேஸ்ட்டு தான். இதே மாதிரி ரெசிபி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதே சாம்பார் நான் சொன்ன பக்குவத்தில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் நல்ல ரெசிபியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், என்னுடைய பேர் கண்ணன். நம்ம கண்ணன் A to Z catering சொல்லிட்டு அந்த ஒரு 20 வருஷமாக செஞ்சிகிட்டு இருக்கோம். நம்ம வெஜ் மற்றும் நான்வெஜ், லேபர் மற்றும் கான்ட்ராக்ட் ரெண்டுலேயுமே நான் சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்கோம். இந்த கான்டாக்ட் பண்ண வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா Kannan A to Z catering service, Darasuram, Kumbakonam. என்னோடய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா 9843608341. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா 7904932683. மீண்டும் நல்ல ரெசிபியோட அடுத்த முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.